தேமுதிக விஜயகாந்த் எங்கே தான் இருக்காருன்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல. விஜயகாந்த் சொல்லியிருக்கிறது அவரால் முதல்வராக முடியாது அப்படிங்கிறது கடைசி முயற்சி வரைக்கும் தோல்வி அடைஞ்சதுனால வந்த விரக்தியில் வந்த வார்த்தை அது. விஜயகாந்தினுடைய அரசியல் துவக்கத்திலிருந்து அவர் எப்படி அரசியலுக்குள்ளே வந்து எப்படி நடந்துக்கிட்டாருங்கிறத மக்கள் எல்லாம் கண்கூடாக பார்த்துருக்காங்க. 29 எம்எல்ஏக்களை வந்து அதிமுக கூட்டணியில் அவருக்கு மக்கள் கொடுத்தாங்க. ஆனால் அந்த 29 எம்எல்ஏக்களை அவரால் வந்து எம்எல்ஏக்களே அவர் காப்பாற்றிக்க முடியல. மக்களுடைய சுத்தமான எல்லா விதமான செல்வாக்கையும் இழந்துட்டு இன்றைக்கி வந்து விஜயகாந்த் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் விஜயகாந்த் சொல்கிறது வந்து இன்றைக்கி வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். அதில் விஜயகாந்த் கடைசியாக எய்யப்பட்ட ஒரு அம்பு. அதனால் அவரோட கருத்து வந்து மக்கள்கிட்ட எடுபடாது. அவர் எலெக்ஷனில் எப்படி வீணாக போனாருங்கிறத விட அதை விட இன்னும் இந்த அடுத்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதை விட கேவலமாக அவர் வீணாக போவாருங்கிறது எனக்கு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சது, எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனால் அவருடைய நிலைமை என்ன நிலைமைக்கு ஆளாயிருச்சு. எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் கட்சியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையான்னு கூட இன்னும் கணக்கெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கார் அவர்.
யாரு? கேப்டன் தேமுதிக. பத்திரிகைக்காரங்களை எப்படி பேசுறது? என்ன என்னது, நீ யாரு, நீ என்ன, ஏ நீ என்ன, நீ கேளு, ஏ நீ கேளு, நீ யாரு, ஏ என்ன நீ, ஏ என்ன, ஏ என்ன, ஏ என்ன. பத்திரிக்கைக்காரங்களாம் போவான்னு பார்த்தா போவான், நானா காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு நாளைக்கு தேர்தலை சந்திக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. டூ வெக்கமா இல்லை? பொழப்ப பார்த்தியா, அவ்வளோ பெரிய நடிகர் இப்படி ஆகிறது. கழுதை தேஞ்சு கட்டெரும்பாகலை, கழுதை தேஞ்சு கரப்பாம்பூச்சி ஆயிடுச்சு. கரப்பாம்பூச்சி ஆனால் கூட பரவாயில்ல, கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி. நீங்கள் கரப்பாம்பூச்சியை கவுத்து போடுங்க, திருப்பி திரும்ப தெரியாது அதுக்கு. 5 நாளாக ஆனாலும் இறக்க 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 நம்ம பார்த்து இறக்கப்பட்டு திருப்பி போட்டா தான். கழுதை தேய்ந்து கவிழ்ந்து போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி ஆயிடுச்சு. யாரு? தேமுதிக கட்சி.
நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை பற்றி நிறைய நான்லாம் மேடையில் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். 2011 இருந்து அரசியல் மேடைகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் பயங்கரம் யூடியூப்ல எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம் அவரை பற்றி. ஒரு முறை அவரு நானும் சந்திச்ச அந்த காட்சி கடலூர் மாவட்டத்தில் குள்ளஞ்சாவடிங்கிற ஊர்ல தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்கேன். 7:20 இருந்து 7:50 வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டயம். MRK பன்னீர்செல்வத்தை ஆதரிச்சு பேச்சு. ஒரு 5000 பேர் கூடியிருக்காங்க, மைக்கில் பேசிட்டு இருக்கேன். 7:50 கடந்தும் பேசிட்டு இருக்கேன். கூட்டம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. 7:50க்கு விஜயகாந்த் பேசணும் அந்த இடத்துல வந்துட்டார். வந்துட்டு ஒரு 5-6 தேமுதிக தொண்டர்கள் நேரா என்
வேனுக்கு பக்கத்தில் வந்தாங்க. போச்சுரா, ஏதோ கலகம் பண்ண போறாங்க, அடிக்க போறாங்க, அல்லது ஏதோ பிரச்சனையாக போகுதுன்னு பயந்தேன். அப்படியே போலீஸ்காரங்களையெல்லாம் பார்த்தேன். அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க, கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்றார், 7:50 நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாமா, அவர் இருந்து ரசிச்சு கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்றாரு, பேச்சை நீங்க நிறுத்த வேணாம், தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னாருன்னு. நான் அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்க பேச்சு ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த்ங்கிற அந்த மனிதர். ஏன்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன், என்ன காரணம்னா, வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் பலருக்கு அவர் எக்கச்சக்கமா உதவி செஞ்சிருக்கார். கோயம்பேடு இல்லத்துல நான் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த போனேன். பயங்கர கூட்டம். விஜயகாந்தை நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோமே, கண்டிப்பா தேமுதிக தொண்டர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு பயந்துகிட்டு போலீஸ்காரங்களை பார்த்து கூட்டு போங்க அப்படின்னு. அதான் ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்க சார் அப்படின்னு போலீஸ்காரங்க என்னை கூட்டு போகல. தேமுதிக தொண்டர்கள் கேப்டனை பார்க்க வந்தீங்களானே அப்படின்னு என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் அவரை அஞ்சலி செலுத்த வச்சுட்டு திரும்ப பாதுகாப்பா என்னை வந்து வாகனத்தில் ஏறி என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள். இதற்கு பெயர் தான் உண்மையான அரசியல் நாகரிகம். யாரா ஏதாவது ஒரு கொள்கையில் நாம் நிலைத்திருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய கொள்கையை மதிப்பது. நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தினுடைய கொள்கைகளையும் அதனுடைய நடைமுறைகளையும் மதிப்பது. நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியின் கொள்கைகளை மதிப்பது, நேசிப்பது. அந்த கொள்கையின் மீது இருக்க விமர்சனத்தை நம்மை கொள்கை ரீதியாக மேடையில பேசலாமே ஒழிய அதில் இருக்கும் தனி மனிதர்களை நாம் துன்புறுத்துவதோ அவமானப்படுத்துகின்ற பேச்சுதான். இதைத்தான் சொல்றோம் அரசியல் நாகரீகம் என்று. தந்தை பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் இருந்த அந்த அற்புதமான நட்பும் உறவும், ராஜாஜி இறந்த போது பெரியார் கொடுத்த அந்த அறிக்கையை வாசிச்சா, ராஜாஜி என்பவர் இந்த நாட்டுக்கு மிகவும் அவசியமான ஒரு தலைவர். எல்லோரும் அமர்ந்து சாப்பிடுகின்ற சமபந்தி போஜனத்தை முதன் முதலில் சட்டமாக்கிய மனிதனே ராஜாஜி என்ற அந்த மனிதன் தான் பெரியார் அவரை பாராட்டி அவருக்கு அவர் இறந்த பிறகு இரங்கல் கவிதை எழுதியிருக்கார். இப்படித்தான் அரசியலில் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் மதிப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதுல பாத்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் இசை பல்கலைக்கழகத்தில் பி சுசிலா அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. சுசிலா அம்மா பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ரசிக்க முடியலன்னா அவன் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. பேசாம இப்பயே எலி மருந்தை வாங்கி குடிச்சிட்டு இறந்துடலாம். அந்த அம்மாவோட பாட்டு அடாடாடாடாடா, முருகன் பாட்டை கேட்டா நம்ம முருகன் கோயிலுக்கு போகணும் போல இருக்கும். அப்படி இருக்கு அந்த அம்மாவோட பாட்டு. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. தேசிய விருது வாங்கின பாட்டு. அந்த சுசிலா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினார் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் என்று இன்றைய முதல்வர் நம் தளபதி ஸ்டாலின் முன்னாள் முதல்வரை பாராட்டி அந்த சம்பவத்தை பார்த்து இதுதான் அரசியல் நாகரிகம் என்று எல்லோரும் பாராட்டினாங்க. இதுதான் நாம் எந்த கொள்கையில் இருந்தாலும் மற்றவற்றை மதிப்பது. ஹிந்தி அப்படிங்கிற அந்த மொழி, அந்த மொழியை நாம் யாரும் எதிர்க்கல. ஹிந்தி மொழி, ஹிந்தி பேசுகின்ற மக்களுக்கு அது தாய்மொழி. அந்த மொழி பேசுகின்ற மக்களை மதிக்கிறோம், அந்த மொழியை நம்ம நேசிக்கிறோம். நமக்கு தெரியாத, நம்ம ரசிக்காத ஹிந்தி பாட்டா எம்புட்டு பாட்டு ரசிச்சிருக்கோம். நானே மேடையில பாடி எத்தனை பாட்டுக்கு பிரைஸ் வாங்கியிருக்கேன். மேரே சபுனோ கி ராணி கப் ஆயேகி தூ, ஆயே ருத்து மஸ்தானி கப் ஆயேகி தூ அப்படின்னு இந்த பாட்டை பாடி ஹிந்தியே தெரியாது எனக்கு, ஆனா ஹிந்தியை அருமையா பாடுவேன். பாபி பாட்டை பாடி அன்னைக்கெல்லாம் காலேஜ் பிள்ளைகள்கிட்ட, பாபி அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், காலேஜ் பிள்ளைய சேர்ந்துச்சுன்னா லியோனி அந்த பாட்டை பாட வைட்டான்னா அப்படியே ஜாமுன்னு அந்த பெல் பாட்டம் பேண்ட்டை போட்டுக்கிட்டு பெரிய ரிஷி கபூர் மாதிரி பாபி காலர் வச்ச சட்டை ஸ்டெப் கட்டிங் அப்படி போட்டு ஜப் சே தேகா मैंने तुझको मुझको शायरी आ गई, मैं शायर तो नहीं, प्यार का नाम मैंने सुना था मगर क्या थे अपने उठाकर அப்படின்னு பாடினா ஏன்னு கை தட்டுவாங்க. ஹிந்தி பாட்டை நான் ரசிக்கிறேன், கேட்கிறேன். ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரி அல்ல. அதையும் பேசுகின்ற மக்கள் தாய்மொழியாக அதை பயன்படுத்துகிறார்கள். ஹிந்தியை நம்ம படிக்க வேணாம்னு யாரும் சொல்லல. தமிழ் மொழியின் மீது ஹிந்தி திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறானே ஒழிய ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரியே இல்லை. இன்னைக்கு பாடநூல் கழகத்தின் சார்பாக ஹிந்தியை முதல் லாங்குவேஜா வச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஹிந்தியில புத்தகம் அடிச்சு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஹிந்திக்கு எதிரி அல்ல, ஹிந்தி திணிப்புக்குத்தான் நாம் எதிரி. பாம்பேல போயிருக்கணும்னா ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி தெரியாம பாம்பேல பொழைக்க முடியுமா? என் எஸ் கிருஷ்ணன் இங்கிருந்து பாம்பேக்கு போயிருக்காரு. போய் ஒரு ஹோட்டல்ல போய், தம்பி பால் பால். அவன் பாம்பேல இருக்க சப்ளையருக்கு பால்னா என்னன்னு தெரியல. கியா சார், கியா பால், கியா பால் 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 பால்ங்கிறாரு. அவனுக்கு புரியல. பார்த்தாரு என் எஸ் கிருஷ்ணன், பேப்பர் அப்படின்னு ஒரு பேப்பரை வாங்கினாரு. மாட்டை வரைஞ்சு மாட்டு மடியை வரைஞ்சு பால்னு பீச்சிருக்காரு. அப்புறம் கொண்டு வந்திருக்கான் பால். 8 மணிக்கு கேட்ட பால் 12:45 தான் வந்து சேர்ந்துருக்கு. அங்க போய் தூத்துங்கிற வார்த்தை தெரியலன்னா ஹோட்டல்ல பால் வாங்கி சாப்பிட முடியாது. ஹிந்தி தேவைன்னா நம்ம படிச்சுக்கலாம், ஹிந்தி மொழியை நாம் மதிக்கிறோம். ஆனால் தமிழ் மொழிக்கு மீறி நீ தமிழை விட ஹிந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறான் என்பதை இந்த நேரத்தில் நாம் தமிழராக இருந்தாலும் ஹிந்தி என்ற மொழியை மதிப்பதற்கு பார்த்தீங்களா, இதுதான் தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய நாகரிகம். நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது என்பது மிகப்பெரிய இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் முகமது பின் துக்ளக்குங்கிற படத்துக்கு மியூசிக் போடுறாரு. அதுல முதல்ல பாடக்கூடிய ஒரு டைட்டில் சாங், அந்த பாட்டை அருமையா கவிஞர் எழுதிட்டார். அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை. அந்த பாட்டை முகமது ரஃபி பாடினா நல்லா இருக்கும்ட்டு ஐடியா கொடுத்துருக்காங்க. முகமது ரஃபியே பாட சொல்லி எல்லாம் அவருக்கு எல்லாம் பேசி வர வைக்கியாச்சு. ஆனா அந்த ஒரு குரூப் வந்து இல்ல எம் எஸ் விஸ்வநாதனே பாடட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சீட்டு போட்டுருவான், முகமது ரஃபி எம் எஸ் விஸ்வநாதன் ரெண்டு பேரையும் பேர் எழுதி சீட்டை போட்டு யார் பேர் வருதோ அவரை பாட வச்சிடலாம் அப்படின்ட்டு சீட்டு போட்டு எடுத்தா எம் எஸ் விஸ்வநாதன் வந்துச்சு. அந்த பாட்டை எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டு பாடினார். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா தின்றான் தனன் அல்லா அல்லா. உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல். அல்லா அல்லா. இவ்வளவு பெரிய விபூதி, இவ்வளவு பெரிய குங்குமத்தை வைத்துக் கொண்டு எம் எஸ் விஸ்வநாதன் பாடிய அந்த இஸ்லாமிய பாடல் அனைத்து இஸ்லாமியர்களாலும் பாடப்பட்டது, வரவேற்கப்பட்டது. இப்படி அவர் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது, நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியை மதிப்பது, அவர்கள் மீது இருக்க விமர்சனத்தை சொல்வது, ஆனால் அவர்களையும் மதிப்பது என்பதுதான் உண்மையான உலகத்திற்கு தமிழன் கற்றுக் கொடுத்த நாகரிகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்மையில் மறைந்து போன நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை பற்றி நிறைய நான்லாம் மேடையில் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். 2011 இருந்து அரசியல் மேடைகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் பயங்கரம் யூடியூப்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் அவரை பற்றி. ஒரு முறை அவரு நானும் சந்திச்ச அந்த காட்சி கடலூர் மாவட்டத்தில் குள்ளஞ்சாவடிங்கிற ஊரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிகிட்டு இருக்கேன். 7:20 7:50 வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டயம். MRK பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பேச்சு. ஒரு 5000 பேர் கூடியிருக்காங்க. மைக்கில் பேசிட்டு இருக்கேன். 7:50 கடந்தும் பேசிட்டு இருக்கேன். கூட்டம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. 7:50க்கு விஜயகாந்த் பேசணும் அந்த இடத்துல வந்துட்டார். வந்துட்டு ஒரு 5-6 தேமுதிக தொண்டர்கள் நேராக என் வேனுக்கு பக்கத்தில் வந்தாங்க. போச்சுரா, ஏதோ கலகம் பண்ண போறாங்க, அடிக்க போறாங்க, அல்லது ஏதோ பிரச்சனையாக போகுதுன்னு பயந்தேன். அப்படியே போலீஸ்காரங்களையெல்லாம் பார்த்தேன். அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க, கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்றார், 7:50லேருந்து நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாமா, அவர் இருந்து ரசிச்சு கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்றாரு, பேச்சை நீங்க நிறுத்த வேணாம், தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னாருன்னொன்னே நான் அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்க பேச்சு ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த்ங்கிற அந்த மனிதர். ஏன்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன், என்ன காரணம்னா, வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் பலருக்கு அவர் எக்கச்சக்கமா உதவி செஞ்சிருக்கார். கோயம்பேடு இல்லத்துல நான் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த போனேன். பயங்கர கூட்டம். விஜயகாந்தை நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோமே, கண்டிப்பா தேமுதிக தொண்டர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு பயந்துகிட்டு போலீஸ்காரங்களை பார்த்து கூட்டு போங்க அப்படின்னு. அதான் ஒன்றும் இல்லை, நீங்க வாங்க சார் அப்படின்னு போலீஸ்காரங்க என்னை கூட்டு போகல. தேமுதிக தொண்டர்கள் கேப்டனை பார்க்க வந்தீங்களானே அப்படின்னு என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் அவரை அஞ்சலி செலுத்த வச்சுட்டு திரும்ப பாதுகாப்பா என்னை வந்து வாகனத்தில் ஏறி என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள். இதற்கு பெயர் தான் உண்மையான அரசியல் நாகரிகம்னு அன்னைக்கு நான் பார்த்தேன். அங்க நடந்த ஒரு சம்பவம், உள்ள போயிட்டு அவங்க விஜயகாந்த் ஐயாவோட மனைவி பிரேமலதா அம்மாட்ட போய் கையை பிடிச்சி அம்மா அப்படின்ட்டு நான் ரொம்ப கண்ணெலாம் கலங்கி பேசிட்டு இருக்கேன். அப்போ ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர், அவர் பேரை சொல்ல விரும்பல, வேலூர்காரர், அவர் வந்து பிரேமலதா என் கூட தான் படிச்சிச்சு, ஆக்சுவலி என் நல்லா டான்ஸ் ஆடும், அங்கே வந்து பேசிட்டு இருக்காருயா, நல்லா டான்ஸ் ஆடும், அருமையா பாட்டு பாடும், எப்படி பாடும் தெரியுமா அப்படின்னு. மனுஷனாயா நீ, ஏன் வீட்டுக்காரரை இறந்து கொடுத்துட்டு உட்காந்துருக்கு, டான்ஸ் ஆடும் பாட்டு பாடும்னு இங்கே வந்து அறிமுகப்படுத்துறேன்ட்டு. உண்மையிலே எனக்கு அந்த இடம் வேற இடமா இருந்தா அந்த ஆளை சப்புன்னு அரைஞ்சிருப்பேன். இடம் பொருள் ஏவல் தெரியாம அங்க வந்து பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் மீறி நடந்த ஒரு சம்பவம். அந்த மனிதருக்கு முழு அரசு மரியாதை கொடுத்து அவருடைய இறுதிச் சடங்கிலே தமிழக முதல்வர் கலந்து கொண்டதுதான் அரசியல் நாகரிகத்தின் உச்சகட்டமாக எல்லோரும் அதை பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாகரிகம் அன்னைக்கு வேணும். ஒரு மருத்துவத்துறை சம்பந்தமான ஒரு சின்ன செய்தியை, ஒரு தவறான செய்தியை சமூக வலைதளத்துல பரப்புனதுனால எவ்வளவு உயிர்கள் செத்து போச்சு அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட கொடுத்திருக்காங்க. ரூபெல்லாங்கிற ஒரு நோய்க்கான தடுப்பூசியை போட்டால் 25 வயதிலேயே அவருக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டுவிடும், குழந்தை பிறக்கும் வாய்ப்பே இருக்காது அப்படின்னு பரப்பி விட்டான். அந்த செய்தியை போட்ட உடனே 10 நிமிடங்கள்ல கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் பார்த்துட்டான் அதை. ஏன்னா இப்படிப்பட்ட செய்தி தான் உடனே பரவுது. அந்த செய்தியை பார்த்தவுடன் நிறைய பேர் பரவி தட்ட அந்த ஊசியை போடாம விட்டு, அந்த ஊசி போடாதால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனார்கள். இப்படி அந்த சமூக வலைதளத்தில் பரப்பப்படுகின்ற செய்திகள் மனித உயிர்களை கொள்கிறது அப்படின்னு சொல்லி இந்தியா ஏமாற்றப்படுகிறது என்ற ஒரு நூல்ல அது இது அத்தனையும் தொகுத்து ஒருத்தர் எழுதியிருக்கார். நல்ல செய்திகள் வந்து உடனே பரவி போகாது. இப்ப சிவராமன் ஐயா பேசினதான் நான் பேசினதான் இப்ப ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாளைக்கு எத்தனை வியூஸ் கேட்கிறாங்களோ சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி செய்தி உடனே பரவிடுது. தருமபுரியில ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருக்கேன், நான் செத்துட்டேன்ட்டு ஒரு செய்தியை போட்டு விட்டாங்க. மாலையை போட்டு லியோனி சாலை விபத்தில் அகால மரணம். நான் பேசிட்டு இருக்கேன், கொண்டு வந்து காட்டுறாங்க, அண்ணே நீங்க செத்துட்டீங்கன்னு நியூஸ் போட்டாங்கண்ணே அப்படின்னு. அதை உடனே நான் ஆடியன்ஸ் கிட்ட காமிச்சு, இங்க பாரு பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நான் செத்துட்டேன்ட்டு ஒரு பொருளி மலேசியா வரைக்கும் பரவி அங்கிருந்து என்னை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கிட்டே விசாரிக்கிறேன், இறந்துட்டீங்களாம்ல நீங்க அப்படின்ட்டு. டேய் பேசிட்டு இருக்கிறதே நான் தான்டா அப்படின்னு. அப்படியா, இல்ல நீங்க இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. அதான் நானே பேசுறேன், அப்புறம் இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா விளாடுறியான்ட்டு மலேசியா ரேடியோல அப்புறம் லியோனி உயிரோட இருக்காருன்னு விளம்பரம் பண்ணாங்க. அப்படி ஒரு செய்தி வந்தோம்னா அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உயிரோட இருந்தார். அப்ப அவர்கிட்ட போய், தலைவரே இப்படி ஒரு நியூஸை போட்டு விட்டாங்க தலைவரே பேப்பர்ல எல்லாம் வேதனையா இருக்குங்க தலைவர் என்னதுக்கு அவர் சொன்னார், என்னையும் இதே மாதிரி 5 தடவை கொலை பண்ணியிருக்காங்க, நான் நல்லா தான் இருக்கேன், இந்த செய்தி வர வர நீ நல்லா வாழ்ந்துகிட்டே இருப்ப, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அது மாதிரி இந்த மாதிரி புத்தகங்களை தொடர்ந்து நம்ம வாசிக்கணும். வாழ்க்கை கவிதை வாசிப்போம். வாழ்க்கையே நம்ம நேசிக்கணும் முதல்ல. இன்னைக்கு பல விஷயங்களை நம்ம இழந்துட்டு அதை தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். வீட்டுல அம்மாட்ட, அம்மா நல்ல ரோஸ்டா தோசை நெய் போட்டு சுட்டு கொடுமா அப்படின்னு நாங்கெல்லாம் எங்க அம்மாட்ட சின்ன பிள்ளையில தொந்தரவு பண்ணோம். இப்ப ஹோட்டல்ல போய் வீட்டு தோசை மாதிரி சின்னதா ஊத்தி குடியா அப்படிங்கிறான். அப்ப நாங்க கேட்ட நெய் தோசை இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்னா வீட்டு தோசை. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்னது? கல் நைஸ். கல் நைஸ் வீட்டு தோசை மாதிரிங்க, கல் நைஸ், எண்ணெய் ஊத்தாம கொடுங்க அப்படிங்கிறான். வீட்டு தோசையை ஹோட்டல்ல போய் கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மரச்சக்கு எண்ணெய் இங்கேயே ஆட்டி தரப்படும் அப்படின்ட்டு செக்கை வச்சு அங்கனே நம்ம முன்னாடியே ஆட்டி கொடுத்துட்டு இருக்கான். மண்பானை சமையல், வீட்டு சமையல், மெஸ், இதுதான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா அதை நோக்கி நம்ம இன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்துட்டோம். வீட்டுக்கு வர்றவங்களை வாங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறது கூட இன்னைக்கு மனுஷனுக்கு நேரம் இல்லை. உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான், ஒரு கூட்டமே வருது. மாமே வீடு உள்ள காலிங் பெல் அடிக்கிறாரு, உட்காருங்க அப்படின்னு இப்படி இருக்கான். ஆனா நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப வீட்டுக்குள்ள வந்த அந்த விசாரிக்கிற விசாரிப்பு இருக்கு பாருங்க. உள்ள நுழைஞ்ச வாயா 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 மாப்பிள, எப்படி இருக்கீங்க மாப்பிள, உன்னைய பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. 3 மாசம் தான் பார்த்துருப்பாங்க ஒரு இளவுல. ஆனா உன்னைய பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, நல்லா இருக்கியா மாப்பிள, அப்பா எப்படி இருக்காரு, அம்மா இருக்க, அம்மா ஏதோ பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க, காலில் ஏதோ அடிபட்டு இருக்குன்னு சொன்னாங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. மகன் எப்படி படிச்சுட்டு இருக்கானா? +2. அடுத்த வருஷம் என்ன செய்ய போற? சேர்க்க போற, ஏதாவது காலேஜில் சேர்க்கணும். மகன் 8வது படிக்குதா? எப்படி படிக்குது? நல்லா படிக்குதா? அப்புறம் பெரியப்பா எப்படி இருக்காரு? வீட்டுக்கு வந்தாரா? நல்லா பாக்குறாரா? ஆக ஊனு அம்புட்டு சொந்தத்தையும் விசாரிச்சுட்டு அவன் போயிருவான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டுல இருக்க பெரியவர் வருவாரு. வா மருமகனே, நல்லா இருக்கியா? அப்பா எப்படி இருக்காரு? அம்மா பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துருச்சுன்னு காலில் அடிபட்டு இருக்குன்னு சொன்னாங்களே, எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஃப்ராக்சரா இல்லை தசை சுடிப்பா? இல்லை ஃப்ராக்சருன்னு தெரில, தசை பிடிப்புன்னு தெரில. இப்போ தான் எக்ஸ்ரே எடுத்திருக்கான், ட்ரீட்மெண்ட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, விட்டு வந்தான். பையன் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கேன்? அவன் திருப்பி +2 படிச்சுட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் என்ன சேர்க்க போகிற? காலேஜில் சேர்க்க போகிறேன். மக 8ஆம் கிளாஸ் படிக்குதுங்க. எந்த ஸ்கூலில்? இந்த ஸ்கூலில் படிக்குது. அப்படியா? பெரியப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காருல்ல? அவர் போயிடுவார். திடீர்னு ஒரு சின்ன பையன், தாத்தா நல்லா இருக்கியா? பாட்டி பாத்ரூம்ல வலிக்க விழுந்துருச்சாம்ல. நான் என்னடா நான் இத்தனை பேத்துக்குடா சொல்றது கம்ப்யூட்டர் மாதிரி அப்படின்னு அம்பூட்டு பேத்துக்கிட்டே சொல்லி கடைசி அந்த அம்மா வரேன், ஏனே நல்லா இருக்கியானே, வீட்டுல பாட்டி பாத்ரூம்ல நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்னு சொல்லியே நான் நல்லா இல்லாம போயிடுவேன் போல இருக்கேன். ஏண்டா ஒரு 50 பேராடா ஒரே நேரத்துல விசாரிப்பீங்கன்ட்டு. அந்த 50 பேரும் விசாரிக்கிற விசாரிப்பு, உட்கார்ந்து பேசுற அந்த கலகலப்பு, பேசி சிரிக்கின்ற அந்த நகைச்சுவைகள், ஒருவரை ஒருவர் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற அந்த கிண்டல்கள், கேலிகள், தாய் மாமே மகன், அத்தை மக, மாமக, கொழுந்தியா இந்த ரூட்டை கொடுக்கறது, கிண்டல் பண்றது, இதெல்லாம் காணவே காணாமையா கல்யாண வீட்டுல. கொழுந்தியான்னு ஒண்ணு ஒருத்தர் சொந்தம், ஒருத்தர் சிரிக்கிறார் பாருங்க, 2-3 கொழுந்தியா இருக்கும் போல இருக்கு அவருக்கு. அந்த கொழுந்தியாளுகள்கிட்ட பேசுற சுகம் இருக்கு பார்த்தீங்களா? என்ன கொழுந்தியார, நான் ஒன்றும் கவனிப்பே இல்லை. ஆமா, எங்க அக்கால கொடுத்தது அதிகம், இதுல நாங்க வேற யாக்கம். உங்க அக்கா குழம்பு வச்சா நீ மட்டும் ரசம் வச்சு தர மாட்டியாக்க? ஆமா, ரசத்தை கொண்டு வந்து கொதிக்க வச்சு உங்க மகரையில ஊத்த, நான் ஊத்த, அப்படியாவது ஊத்து, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிருவான் அப்படின்னு அந்த மாமாவும் கொழுந்தியாலும் பேசிக்கிறது, அத்தை மகளை அத்தை மகனை கிண்டல் பண்ணிக்கிறது. இந்த நகைச்சுவை பேச்சை எங்கனையாவது கேட்போமா அப்படின்னு நானும் தேடி தேடி பார்க்கிறேன். ஒரு இடத்துல கூட இல்லை ஐயா, எல்லாம் சைலண்டா இருக்கேன். வீட்டுல சொந்தக்காரங்க வந்திருக்கிறதுக்குரிய அறிகுறியே இல்லை. எனக்கு மேடையில எவ்வளவு நேரம் தெரியல, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். ஒரு புத்தகம் கொடுத்தாங்க எனக்கு, ஐயா திருநாவுக்கரசு, நிழல் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின புத்தகம். திரைப்பட பாடல்கள்ல என்னென்ன ராகங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நான் ஏற்கனவே வாங்கி பாதி படிச்சு முடிச்சிட்டேன். இன்னொரு காப்பி எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாட்டும் என்னென்ன ராகத்துல வந்துச்சுன்னு அதை பாட்டு கேட்டு கேட்டு ஒவ்வொரு ராகமும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு பிடிச்ச ராகம் எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு பிடிச்சது சுத்த தன்யாசிங்கிற ராகம். ஏன் அந்த ராகம் உங்களுக்கு பிடிக்கும்னு எம்.எஸ். விஸ்வநாதன் போட்ட ஒரு பாட்டு சுத்த தன்யாசியில எல்லாரும் ரசிச்சாங்க. என்ன பாட்டு? தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தேன். இந்த சுத்த தன்யாசி ராகம் எனக்கு பிடிக்கும். அதனாலதான் நான் நிறைய பாட்டு அதே ராகத்துல போட்டேன்னு. என்னென்ன பாட்டு போட்டீங்கன்னு கேட்டோன்னா அவர் வரிசையா ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன் இமைகளில் தாழலயம், மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ, இவள் ஆவாரம் பூதானோ இசை தேன் தானோ, சலங்கைகள் இசை தேன் தானோ.
மாஞ்சோலை கிளிதானோ சிறு பொன்மணி, அந்த பாட்டு மாதிரி விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, சுத்த தன்யாசி ராகம். இப்ப 80 வயசுல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. வழி நடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. ஒரு திரை இசையில் கூட இப்படி அழகான ராகங்களை நாம் ஏற்றி அதை பாடி ரசிக்க முடியும் சொல்லி அதற்கென்று ஒரு புத்தகம். அந்த புத்தகம் இன்னைக்கு ரொம்ப எனக்கு அருமையா பயன்படுது. ஜேசுதாஸ் பாட்டோட தொடங்கினேன், ஜேசுதாஸ் பாட்டோடையே முடிப்போம். எப்படி ஹிந்தி என்ற மொழி நமக்கு இன்னொரு மொழியை நம்ம மதிக்கிறோமோ அதே மாதிரி சமஸ்கிருதம் தமிழுக்கு இணையான ஒரு பழமையான மொழி. நிறைய மந்திரங்கள் சமஸ்கிருதத்துல தான் சொல்லப்படுது. ஆனா அந்த மொழி நமக்கு புரியாமல் இருக்கிறதுனால அந்த மொழியினுடைய மந்திரம் நமக்கு தேவையில்லை. தமிழ் மொழியில தமிழ் மக்கள் சாமியை கும்பிடுங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் இன்னைக்கு ஐயப்பன் கோயில்ல அந்த கோயில் சாத்தும் போது பாடப்படுகின்ற பாடல், ஐயப்பனை தாளாட்டுகின்ற பாடல். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் சரணகீர்த்தனம் ஆராத்திய பாதுகம் அருவிமர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாத்ரயே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. மொழி சமஸ்கிருதம், பாடப்பட்டது ஐயப்பனுக்காக, பாடியது ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்துவ கலைஞர். இதுதான் இந்தியாவில் நாம் விரும்புகின்ற அந்த ஒற்றுமை, தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒற்றுமை. மதத்தாலும் ஜாதியாலும் நாம் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் தமிழ் மொழி பேசுகின்ற தமிழன் என்ற ஒற்றுமை, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமை, மதங்கள் பல மதங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமைதான் நமது வாழ்க்கையை என்று வாசிப்பதற்கு அந்த கவிதையை, அந்த வாழ்க்கை கவிதையை, மத ஒற்றுமை என்ற வாழ்க்கை கவிதையை, தமிழ் என்ற வாழ்க்கை கவிதையை, நமது பண்பாடு என்ற வாழ்க்கை கவிதையை, நமது நாகரிகம் என்ற வாழ்க்கை கவிதையை, நமது தமிழர்களின் வாழ்வியல் முறைகள் என்ற வாழ்க்கை கவிதையை தொடர்ந்து வாசிப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.